திருப்பாவை இருபத்தி மூன்றாவது பாசுரம். மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் கண்ணனினுடைய அருட்பார்வை இப்படி பார்த்துட்டார். கண்ணன் திறந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிற விதத்துல கேட்கிறார். அதற்கு ஆண்டாள் நாச்சியார் இந்த ஆயர்குல பெண்கள் என்ன கேட்குறாங்க என்பதை ரொம்ப அழகாக சொன்னார். மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து. இந்த குளிர் காலத்துல மழை காலத்துல அதீதமாக மழை பெய்து வெள்ளமாக இருக்கின்ற பொழுது மன்னர்கள் எல்லாம் போர்க்களத்திற்கு போவாமல் எந்த விதமான வீர செயலும் இல்லாமல் தங்கள் மாளிகையிலே கிடந்து உறங்குவார்கள். அதை போன்று விலங்குகள் எல்லாம் வேட்டைக்கு செல்லாமல் தங்கள் குகையிலே இருக்கும். அந்த சிங்கம் தன்னுடைய குகையிலே அமைதியாக படுத்து கொண்டு இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மழையெல்லாம் முடிந்த பிறகு தன் இரையை தேடி எழுந்தக்கூடிய அந்த சிங்கம் எப்படி கம்பீரமாக எழுந்து அந்த பிடரி மயிரை இப்படி உதிர்த்து அந்த கண்ணுல தீ பொறிக்கின்ற விதத்திலே கர்ஜனை செய்து கொண்டு அப்படி கம்பீரமாக அந்த குகையை விட்டு வெளியே வருமோ அதை போன்று கண்ணா நீ வர வேண்டும். உடனே கண்ணன் சிங்கத்துக்கு சமமானவனா அப்படின்னு கேட்டோம்னா அவன் மென்மையான குணம் படைத்தவன். அதனால்தான் ரொம்ப அழகாக சொன்னாங்க அவருடைய குணம் எப்படி பண்ணா பூவை பூவண்ணா. உடனே நீ மாட்டுன்னு சிங்கம் மாதிரி ரொம்ப வீரமிக்கவன் என்பது உண்மைதான். ஆனால் உன்னுடைய மனசு இருக்குதே அது எவ்வளோ மென்மையானது, பூ போன்ற மனம் படைத்தவன் நீ அப்படின்னு சொல்கின்ற விதத்திலே ரொம்ப அழகாக அந்த சிங்கத்தினுடைய வர்ணனையோடு உவமைப்படுத்தி கிருஷ்ண பரமாத்மாவை சொன்னான். அப்பேற்பட்ட அந்த சிங்கமானது கர்ஜனை செய்து கொண்டு வெளியே வருகின்ற மாதிரி நீ எங்கிருந்து வரும் உன் கோயில் நின்று இங்கனே போந்தர்லி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் யாம் வந்த காரியம் ஆராய்ந்தர்லேரோர் எம்பாவாய். நீ இப்படி கம்பீரமா எழுந்து வந்து உன்னுடைய அந்த சிங்க சிம்மாசனத்துல அமர்ந்து கொண்டு நாங்கள் எதற்காக வந்திருக்கோம் என்ற கோரிக்கையை நீயே ஆராய்ந்து சொல்லு கண்ணான்னு சொன்னாங்க. இதனுடைய உட்பொருள் என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, சுவாமி வருகிறார், அவருடைய அந்த அழகான தோற்றத்தை இந்த ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். சுவாமி கிடந்ததை ரசித்தார், சுவாமி படுத்திருக்கின்ற விதத்தை ரசித்தார். அடுத்தது சுவாமி நடப்பதையும் அமர்வதையும் சொல்லணும். ரொம்ப அழகான கோலத்தை காண வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியாரினுடைய விருப்பத்தை ரொம்ப அழகாக இந்த பாசுரத்துல சொல்றார். எப்படி அந்த சிங்கம் வருகிறதோ அதை மாதிரி சுவாமி வந்துட்டார். ஆனா அவரே வரணும், வந்து என்னுடைய கோரிக்கை சரியான்னு பார்க்கணும். இப்போ சுவாமி நமக்கு நேராக வந்துட்டார், உங்களுக்கு என்ன வேணும், வரம் என்ன வேணும்னு கேட்டாருன்னா நம்ம காரு கொடு, வீடு கொடு, படிப்பு கொடு, இதெல்லாம் கேட்டோம்னா அது அவரவர் வினைக்கேற்ற உழைப்பிற்கேற்க கிடைக்க வேண்டியது. சுவாமிக்கு என்ன கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும், யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு தெரியும். நாம் என்ன செய்யணும், இப்போ சுவாமி வந்தால் என்ன கேட்கணும், அவ்வளோ ஞானம்லாம் நமக்கு கிடையாது. அதனால் ஆண்டாள் நாச்சியார் எதை கேட்கணும்னு சொன்னார், எதையுமே கேட்க வேணாம். அந்த நாமாவை பாடி அவரையே கேளு, அவர்கிட்ட நில்லு, அவர் அருட்பார்வை படும் நம் மீது, அவர் தன்னையே தருவதற்கு தயாராகின்றான். நீ பக்தியின் மூலயமாக சரணாகதி அடைந்தால் போதும்னு சொன்னார். நம் கோரிக்கை நியாயமாக இருக்கிறது என்றால் சுவாமி அதை நிச்சயமாக கொடுப்பார் என்று சொல்கின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை அழகாக அமைத்திருக்கிறார்.